உறவுகளுக்கு அன்பான வணக்கம். மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் ஏற்பாட்டில் ஆயித்தியமலை விவசாய போதனாசிரியர் பிரிவிற்குட்பட்ட பனங்கண்டடி சேனையிலே நெற்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரித்தல் தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்வு இன்றைய தினத்திலே இடம்பெற்றிருந்தது. மிக முக்கியமாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய நெற்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரிப்பது தொடர்பாக பாராசூட் முறையிலான நெற்செய்கை, அதே போல நாற்று நடுகை இயந்திரம் மூலமான நடுகை செய்தல், அதிநவீன கருவிகளை பயன்படுத்தி நெற்செய்கையினுடைய உற்பத்தி திறனை அதிகரித்தல் போன்ற பல விஷயங்கள் அடங்கியதாக இந்த ஒருங்கிணைந்த விழிப்பூட்டல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மத்திய வலய உதவி விவசாய பணிப்பாளர் திருமதி காயத்ரி வேணுதாசன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஆயித்தியமலை விவசாய போதனாசிரியர் கோசலரூபன் அவர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி கிறிஸ்டினா முரளிதரன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதோடு கமர்ஷியல் வங்கியினுடைய கிழக்கு பிராந்திய முகாமையாளர் ஆர் கஜரு, பிரதேச செயலாளர் என் சத்யானந்தி, மாவட்ட விவசாய பணிப்பாளர் ஜனாப் சனீர், கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் டி கிரிதரன் ஆகியோர் விசேட அதிதிகளாகவும் விவசாய போதனாசிரியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது பாராசூட் முறையிலான நாற்று நடுகை, இயந்திர நாற்று நடுகை போன்றவை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இதனூடாக ஓரலகு பரப்பினுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்காக இரண்டு கண்டங்களிலும் இருபது ஏக்கர் பயிற்சிகை இதன் போது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதி உட்பட ஏனைய அதிதிகள் இணைந்து பாராசூட் முறையிலான நாற்று நடுகை, அதே போல இயந்திர நாற்று நடுகை என்பவற்றை ஆரம்பித்து வைத்தார்கள். எனவே தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களம் விரிவாக்க சேவையினூடாக விரிவாக்கல் செயற்பாடுகளினுடைய தொடர்ச்சியாக இந்த முன்மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்ல இருக்கிறார்கள். இதன் போது சாதாரண வீசி விதைத்தல், பாராசூட் முறையிலான நாற்று நடுகை, அதே போல இயந்திர நாற்று நடுகை போன்ற மூன்று விடயங்களும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிடப்பட்டு எதிர்காலத்தில் அதனுடைய விளைச்சல் அதிகரிப்பு, உற்பத்தி திறன் அதிகரிப்பு என்பன விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்தப்படும். இதனூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாரிய ஒரு மாற்றம் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நிகழ்வுக்கான முழுமையான நிதி பங்களிப்பினை கமர்ஷியல் வங்கி வழங்கியிருந்தது. அதே போல கிழக்கு பல்கலைக்கழகமும் இணை அனுசரணை வழங்கியிருந்தார்கள். இதன் போது கலந்து கொண்டிருந்த கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் பாராசூட் முறை தொடர்பாகவும் நாற்று நடுகை இயந்திரம் தொடர்பாகவும் தெளிவூட்டல்களும் பயிற்சி ரீதியாக செய்முறை ரீதியாக அந்த களத்திலே வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. சாதாரண விளைச்சலோடு ஒப்பிடுகின்ற போது இந்த இயந்திர நாற்று நடுகை, அதே போல பாராசூட் முறையிலான நாற்று நடுகை மூலமாக குறைந்த செலவில் அதிக உற்பத்தியை பெறுவதற்கும் அதிக உற்பத்தி திறனை கூட்டுவதற்குமான ஒரு முயற்சியாக இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
நமது திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பிரகாரம் ஒரு ஏக்கருக்கான விளைச்சல் ஏனைய மாவட்டங்கள் அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை, திருகோணமலை போன்ற உலர்வலய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது நமது மாவட்டத்தின் விளைச்சலானது மூன்று மெட்ரிக் டன்னை விட குறைவாகத்தான் காணப்படுகிறது. மிகவும் குறைந்த மட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் தான். கடந்த வருடம் வத்தலகுடை ஆராய்ச்சி நிலையத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி ரெண்டு தசம் ஒன்பது மெட்ரிக் டன் தான் சராசரி விளைச்சல். இதற்கு உண்மையாக முக்கியமான காரணம் என்னென்று சொன்னால், என்னால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி எமது மாவட்டத்திலே நவீன தொழில்நுட்பங்களுக்குள் உள்வாங்கப்பட்ட விவசாயிகளின் விகிதம் மிகவும் குறைவு. மகேந்திரன் ஐயாவை போன்ற ஒரு பத்து வீதமான விவசாயிகள் தான் இந்த நவீன தொழில்நுட்பங்களுக்குள்ள உள்வாங்கப்பட்டு இந்த நெற்செய்கையை மேற்கொள்வதாக ஆய்வுகள் மூலம் தெரிகிறது. நமது விவசாயிகள் ஆழ உழுவதில்லை, டீப் பிளவிங் மேற்கொள்வதில்லை, அது முக்கிய காரணம். இரண்டாவதாக நிலம் சமதரையாக இல்லை, அது இரண்டாவது காரணம். மூன்றாவதாக நல்ல ஆரோக்கியமான சிறந்த விதை நெல்களை பயன்படுத்துவதில்லை. நான்காவதாக நவீன தொழில்நுட்ப முறையிலான பயிர் ஸ்தாபித்தல், பாராசூட் இயந்திர முறையான முறையிலேயோ பயிர் ஸ்தாபித்தலை மேற்கொள்ளவில்லை. அது நுண் போசணை மூலகங்கள் பயன்படுத்துவதில்லை, ஆர்கானிக் மற்ற சேதன பொருட்கள் பயன்படுத்துவதில்லை. இவ்வாறு பல வகையான தொழில்நுட்பங்களுக்குள் இதுவரை செல்லாதபடியால் தான் எங்களுடைய மாவட்டத்தினுடைய விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த வகையில் தான் நவீன தொழில்நுட்பங்களை agriculture மாடர்னைசேஷன் என்று சொல்வார்கள், அதை உட்புகுத்தும் முகமாக கொமர்ஷியல் வங்கியின் அனுசரணையுடன் விரிவாக்கம் செய்வதற்காக இன்று இரண்டு யாயாக்கள் தெரிவு செய்யப்பட்டு ஒவ்வொன்றும் பத்து ஏக்கர் யாயாக்கள் தெரிவு செய்யப்பட்டு நவீன முறையிலே சகல வகையான நவீன முறைகளையும் பயன்படுத்தி நெற்செய்கையை மேற்கொண்டு ஒப்பீட்டு ரீதியாக நவீன முறைகள் மூலம் செய்கின்ற பொழுது எவ்வாறு விளைச்சலில் மாற்றம் ஏற்படுகிறது என்பதை மதிப்பீடு செய்யும் வரைக்கும் நாங்கள் இந்த திட்டத்தை முன்கொண்டு செல்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
உண்மையாகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். அது முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இது எங்களுடைய நாட்டினுடைய தேசிய உணவே சோற்றரிசியாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, நாங்கள் அநேகமான விவசாய திட்டங்களில் சொல்வோம், விவசாயிகள் சேற்றில் கை வைத்தால் தான் நாங்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்று சொல்லி. அந்த வகையில் ஒரு முக்கியமான எங்களுடைய அடிப்படை தேவையில் ஒன்றான இந்த தேவையினை நாங்கள் எப்படி பூர்த்தி செய்வது? எங்களுடைய விவசாய பணிப்பாளர் அவர்கள் சொன்னார்கள், ஏன் எங்களுக்கு விளைச்சல் குறைவாக இருக்கிறது என்பதற்கான காரணங்களை இன்றைய தினத்திலே இந்த முயற்சியை எடுத்த கொமர்ஷியல் பேங்கை சேர்ந்த அனைவரை நான் பாராட்டுகின்றேன். உண்மையாகவே நவீன முறையிலான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எங்களுடைய விவசாயிகள் தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். சிறந்த முறையில் இவர்கள் இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு சிறந்த விளைச்சலை பெற்று இது ஒரு நினைக்கிறது ஒரு பைலட் ப்ராஜெக்டாக இருக்கும் என்று மட்டக்களப்பின் ஏனைய இடங்களுக்கும் இந்த செயல் திட்டமானது கொண்டு செல்லப்பட வேண்டும். உங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிறைவு காண வேண்டும். எனவே அதற்காக உழைத்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி திட்டங்களை நீங்கள் எடுத்து செல்வதற்கு எனது வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.